வணக்கம். இரண்டு மணி செய்திகளுக்காக நான் ஆர் தேவப்பிரியன். இந்த நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். ராமநாதபுரம் மக்களவைத் தொகுதியில் மீண்டும் போட்டியிடுகிறார் நவாஸ் கனி. திருச்சியில் நடைபெற்ற இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மாநில பொதுக்குழு கூட்டத்தில் அதிகாரப்பூர்வமாக முடிவு. விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடன் பேச்சு நடத்த திமுக நேரம் ஒதுக்கியிருந்தும் விசிகே நிர்வாகிகள் வரவில்லை என்று தகவல். முதலமைச்சர் மு க ஸ்டாலினை நேரில் சந்தித்து தங்களின் விருப்பத்தை தெரிவிக்க விசிகே திட்டமிட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. பாஜக மாநில மையக்குழுவின் ஆலோசனை அண்ணாமலை தலைமையில் நாளை மறுநாள் நடைபெறுகிறது. மக்களவைத் தேர்தலுக்கான கூட்டணி வியூகம் தொடர்பாகவும் ஆலோசனை. திமுகவிடம் ஒரு மக்களவைத் தொகுதியை வலியுறுத்தி கேட்டிருப்பதாக மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் ஜவாஹிருல்லா பேட்டி. ஒரு இடம் கேட்ட நிலையில் நல்ல பதில் கிடைக்கும் என்று நம்புவதாக தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் வேல்முருகன் தகவல். தேர்தல் குழுவை தமிழ் மாநில காங்கிரஸ் அறிவித்த பிறகு பாஜகவுடன் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை தொடங்கும். பாஜக நிர்வாகிகளுடனான முதற்கட்ட பேச்சுவார்த்தை ஆக்கப்பூர்வமாக இருந்ததாகவும் பேட்டி.
தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் குழு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்ட பிறகு எண்ணிக்கை, தொகுதி பற்றி பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என்பதையும் அவர்கள் தெரிவித்தார்கள். நானும் அவர்களிடம் கூறினேன்.
திமுகவுடனான தொகுதி பங்கீடு விரைவில் முடியும் என்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் செல்வ பெருந்தகை பேட்டி. டெல்லியிலிருந்து தொலைபேசி மூலமாக பேச்சுவார்த்தை நடைபெறுவதாகவும் விளக்கம். மக்கள் நீதி மையத்துடன் திமுக நாளை பேச்சுவார்த்தை என்று தகவல். டார்ச் லைட் சின்னத்தில் தான் போட்டி என்பதில் கமல் உறுதியாக உள்ளதாகவும் தகவல். ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் விடுதலையான இலங்கை தமிழர்கள் மூன்று பேரையும் திருச்சி சிறப்பு முகாமிலிருந்து விடுவிக்க வேண்டும். தமிழ்நாடு அரசுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தல். போதைப்பொருள் நடமாட்டத்தை ஒழிக்க எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மக்களுக்கு விளக்க வேண்டும். திருப்பதியில் சுவாமி தரிசனம் செய்த பிறகு மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பேட்டி. விளம்பரம் பார்த்தால் பணம் தரும் திட்டம் மூலமாக மோசடி செய்த புகாரில் we three online TV உரிமையாளர் கைது. போலியான முனைவர் பட்டத்தை வைத்துக் கொண்டு மருந்து தயாரித்து வழங்கியதாகவும் குற்றச்சாட்டு. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஸ்டெர்லைட் ஆலை எதிர்ப்பு குழு சந்திப்பு. ஸ்டெர்லைட் ஆலையை மூட வலுவான சட்ட போராட்டத்தை நடத்தியதற்காக நன்றி தெரிவித்தனர். பெங்களூரு உணவக குண்டுவெடிப்பு சம்பவம் தொடர்பாக ஐந்து பேரிடம் விசாரணை. முதலமைச்சர் சித்தராமையா தலைமையில் மதியம் ஒரு மணிக்கு அவசர ஆலோசனை கூட்டம். பெங்களூரு ராமேஸ்வரம் கஃபேயில் குண்டுவெடிப்பில் தொடர்புடையதாக கருதப்படக்கூடிய நபரின் சிசிடிவி காட்சி வெளியீடு. தொப்பி அணிந்தபடி கையில் உணவு தட்டுடன் நடந்து செல்லக்கூடிய காட்சி பதிவாகியுள்ளது.
சென்னை தாம்பரம் வழித்தடத்தில் பராமரிப்பு பணி நடைபெறுவதால் நாளை நாற்பத்தி நான்கு புறநகர் ரயில்கள் ரத்து. நாளை காலை பத்து மணி முதல் இரவு எட்டு மணி வரை ஏழு நிமிட இடைவெளியில் மெட்ரோ ரயில்கள் இயக்கப்படும் என்றும் அறிவிப்பு. அரசியல் பொறுப்புகளிலிருந்து தன்னை விடுவியுங்கள் என்று கோரி பாஜக தலைவர் ஜே பி நட்டாவுக்கு கௌதம் கம்பீர் கடிதம். கிரிக்கெட்டில் கவனம் செலுத்தப் போவதாகவும் அறிவிப்பு. கேட்கும் தொகுதிகள் கிடைக்கும் வரை தொகுதி பங்கீட்டில் கையெழுத்திட வேண்டாம் என்று தற்போது உயர்மட்ட குழு ஆலோசனையில் முடிவெடுக்கப்பட்டிருப்பதாக தற்போது அண்மை செய்தி கிடைத்திருக்கிறது. விசிகோட நிலைப்பாடு தொடர்பாக விவரங்களை இணைகிறார் நம்முடைய சிறப்பு செய்தியாளர் செல்வகுமார். செல்வகுமார், எதற்காக இந்த உயர்மட்ட ஆலோசனை கூட்டம், என்ன முடிவெடுக்கப்பட்டிருக்கு, இது கூட்டணியில பாதிப்பை ஏற்படுத்துமா?
இரண்டு தொகுதிகளை விடுதலை சிறுத்தைகளுக்கு ஒதுக்குவதற்கு திமுக ஏற்கனவே முடிவு செய்துவிட்டது. அந்த முடிவில் இருந்து அவர்கள் பின்வாங்க போவதில்லை என்று உறுதியாக இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்த சூழலில் எப்படியாவது மூன்று தொகுதிகள் தங்களுக்கு தேவை, மற்ற கட்சிகளை காட்டிலும் நாங்கள் இப்போது வளர்ந்திருக்கிறோம், வாக்கு வங்கி சதவீதம் உயர்ந்திருக்கிறது என்று திரும்ப திரும்ப விடுதலை சிறுத்தைகள் சார்பில் திமுக பேச்சுவார்த்தை குழுவிடம் வலியுறுத்தி வருகிறார்கள். இன்று இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை நடைபெறாக நடைபெறுவதாக இருந்த சூழலில் திருமாவளவன் நேரில் வருவார் என்று சொல்லப்பட்டது. ஆனால் அதற்கான நேரம் ஒதுக்கியும் அவர் வராத ஒரு சூழலில் தற்போது உயர்மட்ட குழு கூட்டம் காலையில் இருந்து ஒரு மூன்று மணி நேரமாக அசோக் நகரில் உள்ள கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முதலமைச்சரை நேரில் சந்தித்து வலியுறுத்த வேண்டும் என்று திருமாவளவன் விருப்பப்படுவதாகவும் தெரிகிறது. எனவே முதலமைச்சரை சந்தித்து தங்களுடைய பலத்தை நிரூபித்து தங்கள் கட்சியினுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கிறது என்று தெளிவாக எடுத்துரைத்து மூன்று தொகுதிகளை கேட்டு பெற வேண்டும் என்ற ஒரு திட்டவட்டமான ஒரு முடிவில் திருமாவளவன் இருக்கிறார். இந்த சூழலில் உயர்மட்ட குழு நிர்வாகிகள் இப்போது என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றால், அவசரப்பட்டு எந்த முடிவையும் இப்போது எடுக்க வேண்டாம், திமுகவோடு தொகுதி பங்கீடு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட வேண்டாம் என்று வலியுறுத்தியதாக சற்று முன்னர் தகவல் கிடைத்திருக்கிறது. இன்னமும் கூட்டம் முடிவடையவில்லை. இருந்தாலும் கூட தேர்தலுக்கு கால அவகாசம் இருக்கிறது. தேர்தல் தேதி இன்னமும் அறிவிக்கப்படவில்லை. எனவே நமக்கான தொகுதிகளை கேட்டு பெறுவதில் எந்த சமரசமும் வேண்டாம், உறுதியாக இருப்போம், இதே நிலைமை ஒவ்வொரு தேர்தலிலும் நீடிக்க வேண்டாம், ஒரு மாற்றத்தை நாம் கொண்டு வர வேண்டும் என்று நிர்வாகிகள் வலியுறுத்தி வருகிறார்கள். எனவே திருமாவளவன் என்ன முடிவெடுக்கப் போகிறார்? திமுகவோடு இரண்டு தொகுதிகளுக்கு உடன்பட்டு வருவாரா அல்லது மூன்றாவது தொகுதியையும் சேர்த்து பெறுவதில் அவர் வெற்றி பெறுவாரா என்ற பல கேள்விகள் எழுந்திருக்கின்றன. எனவே அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை எப்போது என்பது என்று இதுவரை முடிவு செய்யப்படவில்லை. தேவப்பிரியன்.
உங்கள் விரிவான தகவலுக்கு நன்றி செல்வகுமார். பாஜகவுடனான தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை இன்னும் தொடங்கவில்லை என்றும் போட்டியிட விரும்பக்கூடிய தொகுதிகளின் பட்டியல் கூட இன்னும் தயாராகவில்லை என்றும் நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாட்டிற்கு அளித்த பிரத்யேக பேட்டியில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ஜி கே வாசன் தெரிவித்துள்ளார்.
தொகுதி பங்கீடு குறித்து இன்றைக்கு பேசவில்லை. காரணம், இது முதல் சந்திப்பு, மரியாதைக்குரிய சந்திப்பு. இன்னும் உண்மையை உங்களிடம் கூற வேண்டுமென்றால் என்னிடம் தொகுதி பட்டியலே இல்லை கொடுப்பதற்கு. யாரிடமும் நான் இன்னும் கலந்து பேசவில்லை. இன்றைக்குத்தான் கட்சியிலே சுற்றறிக்கை கொடுத்திருக்கிறோம். நான்கு ஐந்து ஆறு மூன்று தேதிகளிலே இயக்கத்தில் உள்ள மரியாதைக்குரிய மாவட்ட தலைவர்களும் மாநில நிர்வாகிகளும் வெற்றி வாய்ப்பான தொகுதிகள் பற்றியும் வேட்பாளர்கள் பற்றியும் எங்களிடம் கூற வேண்டும் என்று அதற்கென்று நான் ஒரு குழு அமைக்க இருக்கிறேன். நானும் இங்கே தான் இருப்பேன். அந்த வேட்பாளர் பட்டியல் ஒவ்வொரு மாவட்டத்திலும், அதே போல தொகுதி பட்டியல் என்னிடம் கொடுத்தால் அடுத்த முறை பாஜக குழுவோடு பேசும்போது உண்மை நிலைக்கு ஏற்றவாறு, வெற்றி வாய்ப்புக்கு ஏற்றவாறு என்னுடைய தலைவர்களோடு கலந்து பேசி முடிவுகள் எடுக்க துவங்குவோம்.
அதே போல குறிப்பா வெஸ்ட் ஜோன்ல நீங்க அதிகமா கான்சென்ட்ரேட் பண்றீங்க, தொகுதிகளை கேட்க திட்டமிட்டிருக்கிறதா இல்ல அப்படியான தகவல்கள் வெளியாகுது, இது உண்மையா?
இந்த கட்சி தமிழகம் முழுவதும் உள்ள எல்லா மாவட்டங்களிலும் நகரம் முதல் குக்கிராமம் வரை இருக்கிறது. பெருந்தலைவர் காமராஜர், மக்கள் தலைவர் மூப்பனார் ஆசியோடு என்னுடைய தலைமை வரை மூன்று தலைமைக்கு சொந்தக்காரர்கள் இந்த கட்சியிலே பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். எனவே தமிழகத்தில் உள்ள எல்லா பகுதிகளிலும் கட்சியினுடைய செயல்பாடு இருக்க வேண்டும், பரவ வேண்டும், தேர்தல் பணி ஆற்ற வேண்டும் என்றுதான் தலைவர் என்ற முறையிலே என்னுடைய கண்ணோட்டம், எண்ணோட்டம் எல்லாம்.
இப்போ இந்த வரக்கூடிய தேர்தலில் தமாக எந்த சின்னத்துல போட்டியிட திட்டமிட்டிருக்கு? தேர்தல் ஆணையத்தை அணுகி இருக்குமா இல்ல தாமரை சின்னத்துல போட்டியிட இருக்குமா?
சைக்கிள் சின்னம் என்பது எங்களுடைய சின்னம், எங்களுடைய வெற்றி சின்னம். அந்த சின்னத்தை பெறுவதற்கான முயற்சியை தொடர்ந்து எங்களுடைய வழக்கறிஞர்கள் தேர்தல் ஆணையத்திலே மேற்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் சில கோட்பாடுகளை கேட்டிருக்கிறார்கள். அந்த கோட்பாடுகளை முறையே சரியே கொடுத்திருக்கிறார்கள். நல்ல முடிவு வரும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம்.